இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வசனம் சங்கீதம் 119:130. உம்முடைய வசனத்தின் பிரசத்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. அதனாலே அது என்னை உணர்வுள்ளவனாக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். வேதத்தில் வெளிச்சத்திலே நாம் நடப்போம், வேதத்தை தியானிப்போம், வேதத்தை நேசிப்போம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனாலே நாம் வேதத்தை ஆராய்ந்து பார்ப்போம். வேதத்திலுள்ள அதிசயங்களெல்லாம் நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று நாம் ஜெபிப்போம். அப்போது ஆண்டவர் வேதத்துள்ள ரகசியங்களை, ஆண்டவருடைய கட்டளைகளை, கற்பனைகளை, அன்பை நமக்கு வெளிப்படுத்துவார். வழி இதுவே என்று ஆலோசனை கொடுப்பார். நீர் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அறியாததும் தெரியாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதனாலே நாம் ஆண்டவருடைய வேதத்தை நேசிப்போம், வாசிப்போம், ஜெபிப்போம். அப்படி செய்ய ஆண்டவர் கிருபை செய்வாராக. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on our knees. Thanks for watching. Like, share, subscribe.